சங்கீதம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக எந்தீரமாய் பாடுங்கள் அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள் தேவனை நோக்கி உமது கிரியைகளில் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறீர் உமது மகத்துவமான வல்லமையின் நிமித்தம் உன்னுடைய சத்துக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள் பூமியின் மீதெங்கும் உண்மை பணிந்து கொண்டு உண்மை துதித்து பாடுவார்கள் அவர்களுடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள் தேவடைய செய்கைகளை வந்து பாருங்கள் அவர் மனுபுத்தரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர் கடலை உளர்ந்த தரையாக மாற்றினார் ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள் அங்கே அவரில் கலிகூர்ந்தோம் அவர் தம்முடைய வல்லமையினால் எஞ்செஞ்சிக்கும் அரசுகிறார் அவருடைய கண்கள் ஜாதிகள் மேல் நோக்கமாயிருக்கிறது துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக ஜனங்களே நம்முடைய தேவினை ஸ்தூத்திரித்து அவரை துதிக்கும் சதத்தை கேட்க பண்ணுங்கள் அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்மாவை உயிரோட வைக்கிறார் தேவினே எங்களை சோதித்தீன் வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர் எங்கள் வலை எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர் மனுஷரே எங்கள் தலையின் மேல் ஏறிப்போக பணினீர் தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம் செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் சர்வாங்க தகன பலிகளோடே உமது ஆலயத்திற்குள் பிரவேசிப்பேன் என் இக்கட்டில் நான் என் வாய் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன் ஆட்டுக்கடாக்களின் கடாக்களின் இனப்புகையுடனே கொழுமையானவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன் காளைகளையும் செம்மறியாட்டுக் கடாக்களையும் உமக்கு பலியிடுவேன் தேவனுக்கு பயந்தவர்களே நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள் அவர் என் ஆத்மாவுக்கு செய்ததை சொல்லுவேன் அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன் என் நாவினால் அவர் புகழப்பட்டார் என் இருதயத்தில் அகிரவ சிந்தை கொண்டிருந்தேன் ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார் மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார் என் ஜபத்தின் சித்தத்தை கேட்டார் என் ஜபத்தை தள்ளாமலும் தமது கிருபியை விட்டு விளக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக சங்கீதம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் முடிந்தது